வணக்கம். Scratch-ஐ பயன்படுத்தி எப்படி குதிக்கும் விளையாட்டை உருவாக்குவது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். குதிக்கும் விளையாட்டு என்பது நம்மை நோக்கி வரும் ஒரு உருவம் நம்மை தொடாமல் குதித்து அதிலிருந்து தப்பிக்க வேண்டும். ஒரு சேவல் தன்னை நோக்கி வரும் ஒரு முட்டை உருவத்திலிருந்து அதனை தொடாமல் காப்பாற்றப் போகிறோம். ஒவ்வொரு முறை சேவல் முட்டையை தொடாமல் காப்பாற்றும் போதும் நமக்கு ஒரு ஸ்கோர் கிடைக்கும். சேவல் முட்டையை தொட்டுவிட்டால் விளையாட்டு நின்றுவிடும். வழக்கம் போல நம் விளையாட்டை வடிவமைப்பதற்கு முன்பு அதற்கான ஒரு திட்ட வரைபடத்தை வரையலாம். நாம் வடிவமைக்கப் போகும் விளையாட்டிற்கு ஒரு சேவல் மற்றும் ஒரு முட்டை உருவம் தேவைப்படுகிறது. சேவல் முட்டையை தொடாமல் குதிக்க கீபோர்டில் இருக்கும் ஸ்பேஸ் கீயை பயன்படுத்தப் போகிறோம். அந்த முட்டை தான் திரையின் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கத்தில் இருக்கும் சேவலை நோக்கி வரப்போகிறது. ஒவ்வொரு முறை சேவல் முட்டையை தொடாமல் தப்பித்து விட்டால் நாம் ஸ்கோரின் எண்ணிக்கையை கூட்டப் போகிறோம். சேவல் முட்டையை தொட்டுவிட்டால் விளையாட்டு நின்றுவிடும். வாருங்கள், விளையாட்டை ஸ்கிராட்சில் வடிவமைக்க ஆரம்பிக்கலாம். நாம் உருவாக்கப் போகும் விளையாட்டிற்கு தேவையான அனைத்தையும் நம் திட்டப்படி முதலில் எடுத்துக்கொள்ளலாம். இங்கிருக்கும் பூனை உருவம் நமக்கு தேவையில்லை, அதை நீக்கி விடுகிறேன். எந்த ஒரு விளையாட்டை பொறுத்தவரையிலும் நாம் பயன்படுத்தப் போகும் திரையின் பின்னணி மிக முக்கியமானது. சூஸ் அ பேக்ட்ராப்பை பயன்படுத்தி ஸ்கிராட்சில் இருக்கும் ஒரு பின்னணியை தேர்ந்தெடுக்கலாம். நான் இங்கிருக்கும் போர்ட்வாக் என்ற பேக்ட்ராப்பை தேர்ந்தெடுத்துள்ளேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி விளையாட்டிற்கு பொருந்தும் வேறு பின்னணியையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக சேவலை ஸ்ப்ரைட் பகுதியிலிருந்து எடுத்துக்கொள்வோம். சூஸ் ஸ்ப்ரைட்டை பயன்படுத்தி ரூஸ்டர் ஸ்ப்ரைட்டை எடுத்துக்கொள்வோம். அதன் உருவத்தின் அளவை கொஞ்சம் சிறியதாக்கிக் கொள்ளலாம். அதே போல எக் ஸ்ப்ரைட்டையும் சூஸ் ஸ்ப்ரைட்டை பயன்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். அதன் உருவத்தின் அளவையும் கொஞ்சம் சிறியதாக்கிக் கொள்ளலாம். உருவம் சிறியதாக இருந்தால்தான் விளையாட்டை விளையாட எளிதாக இருக்கும். முதலில் ஸ்பேஸ் கீயை அழுத்தியவுடன் சேவலை மேலும் கீழும் குதிக்க வைக்கலாம். வலப்பக்கத்தில் சேவல் உருவத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதனை மேல் நோக்கி துள்ள வைக்க நாம் கீபோர்டில் இருக்கும் ஸ்பேஸ் கீயை பயன்படுத்தப் போகிறோம். அதற்கு ஈவெண்ட்ஸ் பகுதியிலிருந்து when space key pressed என்ற கோட் பிளாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு உருவத்தை மேலும் கீழும் நகர்த்த அதன் ஒய்யின் மதிப்பை நாம் மாற்ற வேண்டும். சேவலை மேல் நோக்கி நகர்த்த மோஷன் பகுதியிலிருந்து சேஞ்ச் y by 10 என்ற பிளாக்கை எடுத்து வைக்கலாம். இப்போது ஸ்பேஸ் கீயை அழுத்தி பார்த்தால் சேவல் மேல் நோக்கி நகர்வதை பார்க்கலாம். சேவல் துள்ளுவது போல் தெரிவதற்கு ஸ்பேஸ் கீயை 10 தடவை அழுத்த வேண்டும். அதனை செய்வதற்கு கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ரிப்பீட் 10 என்ற கோட் பிளாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது ஸ்பேஸ் கீயை அழுத்தினால் சேவல் மேல் நோக்கி துள்ளுவதை பார்க்கலாம். மேலே போன சேவலை திரும்பி கீழே வர வைப்பதற்கு இதே போல கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ரிப்பீட் 10 என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதற்குள் சேவலை கீழ்நோக்கி நகர்த்த மோஷன் பகுதியிலிருந்து சேஞ்ச் y by 10 என்ற பிளாக்கை எடுத்து வைத்து அதில் இருக்கும் 10ஐ மாற்றி -10 என்று கொடுக்கலாம். நான் சேஞ்ச் y by 10 என்ற பிளாக்கில் இருக்கும் மதிப்பை 10லிருந்து 15க்கும் -10லிருந்து -15க்கும் மாற்றுகிறேன். இப்போது சேவல் திரையின் மேல் பகுதி வரை சென்று திரும்பி கீழே வருவதை காணலாம். சேவல் குதிக்கும் போது ஒரு சத்தத்தை ஒலிக்க வைக்க வேண்டுமென்றால் சவுண்ட் பகுதியிலிருந்து பிளே ரூஸ்டர் அண்டில் டன் என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதில் இருக்கும் ரூஸ்டரை மாற்றி பாப் என்று இங்கே வைக்கலாம். நம் அடுத்த திட்டப்படி முட்டையை திரையின் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கத்தில் இருக்கும் சேவலை நோக்கி வர வைப்போம். அதற்கு வலப்பக்கத்தில் இருக்கும் முட்டை உருவத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முட்டையை வலப்பக்கத்திலிருந்து வர வைக்க மோஷன் பகுதியில் இருக்கும் கோ டு XY என்ற கோட் பிளாக்கை பயன்படுத்தலாம். அதில் இருக்கும் X மற்றும் Yக்கு என்ன மதிப்பை கொடுப்பது? அதற்கு நீங்கள் வலப்பக்கத்தில் முட்டை எங்கிருந்து வர ஆரம்பிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் முட்டையை வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அந்த முட்டையின் XY மதிப்பு கோ டு XY என்ற கோட் பிளாக்கில் வந்திருப்பதை பார்க்கலாம். அதனை எடுத்துக்கொள்ளலாம். அதன் கீழே முட்டை இடப்பக்கத்திற்கு நகர்ந்து வருவதற்கு glide 1 seconds to XY என்ற கோட் பிளாக்கை பயன்படுத்தலாம். இதில் இருக்கும் XY மதிப்பு திரையின் இடப்பக்கத்தில் இருக்கும் XY மதிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முட்டையை முதலில் இடப்பக்கம் எந்த இடத்திற்கு வர வேண்டுமோ அங்கே நகர்த்தி வைத்தால் glide 1 seconds to XY பிளாக்கில் உள்ள X மற்றும் Y இன் மதிப்பு மாறுவதை பார்க்கலாம். இப்போது இதை எடுத்து go to XY என்ற கோட் பிளாக்குக்கு கீழே வைப்போம். இதை இயக்கி பார்த்தால் முட்டை வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக நகர்ந்து செல்வதை பார்க்கலாம். ஆனால் அது ஒரே ஒரு முறைதான் வருகிறது. விளையாட்டை தொடர்ந்து விளையாட நமக்கு முட்டைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ஃபார்வர்ட் லூப்பை எடுத்து பயன்படுத்தலாம். இப்போது முட்டைகள் தொடர்ந்து வலப்பக்கத்திலிருந்து உருவாகி இடப்பக்கம் செல்வதை காணலாம். முட்டை எப்போதும் ஒரே வேகத்தில் வராமல் ரேண்டம் வேகத்தில் வர வைப்பதற்கு ஆபரேட்டர்ஸ் பகுதியிலிருந்து பிக் ரேண்டம் 1 to 10 என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதனை கிளைட் 1 செகண்ட்ஸுக்கு பதிலாக வைத்து அதிலிருக்கும் 10க்கு பதிலாக 3 என்று கொடுப்போம். இப்போது பச்சை நிற கொடியை அழுத்தினால் முட்டை உருவாக வேண்டும் என்பதால் ஈவென்ட்ஸ் பகுதியிலிருந்து when green flag click என்ற கோட் பிளாக்கை எடுத்து ஃபார்வர்ட் லூப்புக்கு மேலே வைக்கலாம். இதுவரை நாம் வடிவமைத்ததை சோதனை செய்து பார்க்கலாம். பச்சை நிற கொடியை அழுத்தினால் முட்டை வலப்பக்கத்திலிருந்து வெவ்வேறு வேகத்தில் இடப்பக்கத்தை நோக்கி செல்வதை காணலாம். அடுத்து நம் திட்டப்படி முட்டை சேவலை தொட்டால் விளையாட்டு நின்றுவிட வேண்டும். அதற்கு இன்னொரு when green flag click என்ற கோட் பிளாக்கை ஈவென்ட்ஸ் பகுதியிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். முட்டை சேவலை தொட்டுவிட்டதா என்பதை கண்டறிய கண்ட்ரோல் பகுதியிலிருந்து வெயிட் அன்டில் என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதில் சென்சிங் பகுதியிலிருந்து டச்சிங் மவுஸ் பாயிண்டர் என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதில் இருக்கும் மவுஸ் பாயிண்டரை மாற்றி ரூஸ்டர் என்று கொடுக்கலாம். விளையாட்டை முழுமையாக நிறுத்த கண்ட்ரோல் பகுதியிலிருந்து ஸ்டாப் ஆல் என்ற கோட் பிளாக்கை எடுத்து கீழே வைக்கலாம். இப்போது பச்சை நிற கொடியை அழுத்தி விளையாடி பார்த்தால் முட்டை சேவலை தொட்டவுடன் விளையாட்டு நின்று விடுவதை காணலாம். அடுத்து நம் திட்டப்படி எப்படி ஸ்கோரை அதிகரிப்பது என்று பார்க்கலாம். ஸ்கோரை வைத்து அதை ஒவ்வொன்றாக கூட்ட நமக்கு ஒரு வேரியபிள் தேவைப்படுகிறது. வேரியபிள்ஸ் பகுதிக்கு சென்று மேக் எ வேரியபிளை அழுத்தி ஸ்கோர் என பெயர் கொடுத்து ஃபார் ஆல் ஸ்ப்ரைட்ஸை தேர்வு செய்து ஓகேவை அழுத்தவும். நீங்கள் உருவாக்கிய ஸ்கோரின் மதிப்பு திரையில் 0 என காட்டுவதை பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் முட்டை சேவலை தொடாமல் இடப்பக்கம் சென்றால் ஸ்கோரின் மதிப்பு 1 அதிகரிக்க வேண்டும். அதற்கு வலப்பக்கத்தில் ரூஸ்டர் ஸ்ப்ரைட்டை தேர்வு செய்து கொள்ளுங்கள். எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதை ஆரம்பிக்கும் போது ஸ்கோரின் மதிப்பை பூஜ்ஜியமாக்க வேண்டும். அதற்கு முதலில் ஈவெண்ட்ஸ் பகுதியிலிருந்து ஒரு புதிய when green flag click என்ற கோட் பிளாக்கை எடுத்து அதன் கீழே வேரியபிள்ஸ் பகுதியிலிருந்து set my variable to 0 என்ற பிளாக்கை எடுத்து அதில் இருக்கும் மை வேரியபிளை மாற்றி ஸ்கோர் என்று கொடுக்கலாம். ஒவ்வொரு முறையும் முட்டை சேவலை தொடாமல் இடப்பக்கத்தை அடைந்தால் ஸ்கோரின் மதிப்பை அதிகரிக்க change my variable by 1 என்ற கோட் பிளாக்கை எடுத்து இங்கே வைத்து மை வேரியபிளை மாற்றி ஸ்கோர் என்று கொடுப்போம். இப்போது விளையாடி பார்த்தால் பச்சை கொடியை அழுத்தியவுடன் ஸ்கோரின் மதிப்பு பூஜ்ஜியமாவதையும் ஒவ்வொரு முறை சேவல் குதித்து முட்டையிலிருந்து தப்பிக்கும் போதும் ஸ்கோரின் மதிப்பு 1 அதிகரிப்பதையும் காணலாம். ஸ்கோரின் மதிப்பை போல சேவல் இருக்கும் இடத்தையும் விளையாட்டு ஆரம்பிக்கும் போது ஒரே இடத்தில் வைக்க வேண்டும். அதற்கு சேவலை ஆரம்ப நிலையில் திரையில் வைத்து கோ டு XY என்ற கோட் பிளாக்கை எடுத்து செட் ஸ்கோர் டு 0 என்ற பிளாக்குக்கு கீழே வைக்கலாம். இது விளையாட்டு ஆரம்பிக்கும் போது ஸ்கோருடன் சேர்த்து சேவலையும் சரியான இடத்தில் வைக்க உதவி செய்யும். நம் திட்டப்படி அனைத்தையும் செய்துவிட்டோம். விளையாட்டை இன்னும் சுவாரஸ்யமாக்க ஒன்றுக்கு மேற்பட்ட முட்டைகளை வலப்பக்கத்திலிருந்து வர வைக்கலாம். அதை செய்வது மிக எளிதானது. வலப்பக்கத்தில் இருக்கும் எக் ஸ்ப்ரைட்டை தேர்வு செய்து அதில் மவுசால் ரைட் கிளிக் செய்தால் அதில் டூப்ளிகேட் என்ற ஒரு ஆப்ஷன் இருப்பதை காணலாம். அதை அழுத்தினால் எக் 2 என முட்டையின் நகல் ஸ்ப்ரைட் பகுதியில் வந்திருப்பதை பார்க்கலாம். இதில் நாம் ஏற்கனவே எக்கில் செய்த எல்லா கோட் பிளாக்கும் அப்படியே ஒரு நகலாக இங்கே வந்திருப்பதை காணலாம். இப்போது நீங்கள் விளையாடி பார்த்தால் இரண்டு முட்டைகள் வெவ்வேறு நேரத்தில் உருவாகி வருவதை பார்க்கலாம். இந்த இரண்டாவது முட்டையின் நிறத்தை நீங்கள் காஸ்டியூம்ஸை பயன்படுத்தி மாற்றினால் அதனை திரையில் எளிதாக அடையாளம் கண்டுகொள்ளலாம். முட்டையை சேவல் தொட்டுவிட்டால் அதை உடைவது போல் காட்ட வலப்பக்கத்தில் எக் ஸ்ப்ரைட்டை தேர்வு செய்து லுக்ஸ் பகுதியிலிருந்து ஸ்விட்ச் காஸ்டியூம் டு எக் எஃப் என்ற கோட் பிளாக்கை எடுத்து ஸ்டாப் ஆல் என்ற கோட் பிளாக்குக்கு மேலே வைக்கலாம். அதில் இருக்கும் எக் எஃப் என்ற காஸ்டியூமுக்கு பதிலாக எக் இ என்ற காஸ்டியூமை தேர்வு செய்யலாம். அதுதான் உடைந்த முட்டையைப் போல் இருக்கும். முட்டை வலப்பக்கத்திலிருந்து வரும்போது உடையாமல் வர ஃபாரவர் லூப்பிற்குள் அதே போல ஸ்விட்ச் காஸ்டியூம் டு எக் ஏ என்ற கோட் பிளாக்கை வைக்கலாம்.
இதனை அடுத்த எக் 2 ஸ்ப்ரைட்டுக்கும் செய்து கொள்ளுங்கள். எக் 2 ஸ்ப்ரைட்டில் உள்ள காஸ்டியூம் அனைத்துக்கும் ஒரே நிறத்தை கொடுக்க மறக்க வேண்டாம். சில காஸ்டியூமில் சரியான பகுதிக்கு நிறத்தை கொடுக்க நீங்கள் அன்குரூப் ஆப்ஷனை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இந்த விளையாட்டிற்கான Scratch ஷேர்டு லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதே போல நாம் இந்த விளையாட்டை வடிவமைப்பதற்காக பயன்படுத்திய திட்டத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்காக கொடுத்துள்ளேன். அதில் இருக்கும் ரீமிக்ஸை பயன்படுத்தி உங்கள் கற்பனைக்கேற்ப இந்த விளையாட்டில் மாற்றங்கள் செய்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அக்கவுண்ட் ஸ்கிராட்சில் இருந்தால்தான் ரீமிக்ஸை பயன்படுத்த முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய ஒரு விளையாட்டுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.